நான் இப்போல்லாம் வர வர ரொம்ப சோம்பேறி பிள்ளையாக ஆகிட்டுருக்கேன். வீடியோ எடுக்கிறக்கும் சோம்பேறித்தனம் படுறேன், அதை எடிட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சோம்பேறித்தனம் பட்டுட்டு தான் இருக்கேன். வீடியோவே எடுத்து வச்சாலும் அதை எடிட் பண்ணுறதுக்கே எனக்கு அவ்வளோ ஒரு மொடையாக இருக்குன்னு எனக்கே தெரியலை. இது நான் வந்து சஷ்டிக்கு எடுத்தது, சாரி சஷ்டிங்கிற கிருத்திகைக்கு எடுத்த வீடியோ. ஆனால் நான் இப்போ தான் அதையும் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வர எல்லா வீடியோவும் நான் லேட்டாக லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். அது ஏன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை எனக்கு தைக்கிறதுக்கு அதிகமாயிருச்சா, கிளாஸ் போகிறதுக்கு அதிகமாயிருச்சு, என்ன அதிகமாச்சுன்னு எனக்கே தெரியல. பட்டு டெய்லி என்னோடய ரொட்டீனாக தான் போயிட்டுருக்கு. அது கூட ஏன் இதை நான் இன்னும் மிங்கிள் பண்ணாமல் இருக்கிறேன்னு எனக்கு தெரியல. இந்த தடவையும் நான் வந்து கிருத்திகைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சோலோவாக போயிருந்தேன். பஸ்ஸுக்கு சீட்டே கிடைக்கனாலும் எனக்கு ஜன்னல் சீட்டு தான் வேணும்னு இருந்து போனேன். ஆனால் ஏன்னு தெரியல, இந்த தடவை கூட்டமே இல்லை. நான் ஏழு மணிக்கே அங்கே போயிட்டேன். போயிட்டு நான் சீக்கிரம் ஏழரைக்கே நான் சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன் கோயிலை விட்டு. அவ்வளோ கூட்டமாக இல்லை. ஆனால் கிருத்திகைக்கு வந்து எப்பயுமே கூட்டமாக இருக்குது. இந்த தடவை ஏன் கூட்டமாக இல்லைன்னே தெரில. அப்படியே சாப்பிட்டு கிளம்பிட்டேன்.